வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் அப்படிங்கிற டாபிக். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட ஃபஸ்ட்டு டேர்ம் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்குது. ஸோ இது வந்து geography செகண்ட் பாடம். முதல் பாடம் என்ன பார்த்தோம்னா பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். அது எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி நிலப்பரப்பும் பெருங்கடலும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாடம். கண்டிப்பாக T N P S C group four இந்த ரெண்டு டாபிக்ல இருந்தும் கொன் கண்டிப்பாக வந்து கஷ் கொஷின் கேட்பாங்க. ஸோ அப்படி ஒரு முக்கியமான பாடம் தான். இதில் வந்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது ஏழு கண்டங்களை பற்றி தான் மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கண்டங்கள், அப்புறம் என்னென்ன மலைத்தொடர்கள், சிகரங்கள் இருக்குது, அப்புறம் என்ன அக இது அகழிகள் இருக்குது, ஆழமான பகுதி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த பாடம். இந்த ஏழு கண்டங்களை பற்றி படித்தாலே போதும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெருங்கண்டத்தை சுற்றியுள்ள நீர்ப்பரப்பு, அதுக்கு பேர் வந்து பாந்தா பாந்தலாசா அப்படிங்கிறது. இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பிருந்த இந்நிலப்பரப்பு மெதுவாக நகரத் தொடங்கியது. நாளடைவில் அது கண்டங்களாகவும் பெருங்கடல்களாகவும் பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கண்டமோ பெருங்கடலோ உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கண்டம் இருந்துச்சு இல்லையா, அந்த பெரிய கண்டத்தை சுற்றியுள்ள நீர்ப்பரப்பை தான் என்ன சொல்றாங்க, பான்தலாசா அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏன் இது இந்த நகர்வு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் புவியினுள் உள்ள வெப்பம். ஸோ அந்த வெப்பத்தின் காரணமாக தான் கண்டங்களாகவும் பெருங்கடல்களாகவும் பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புவியோட மேற்பரப்புல பார்த்தோம்னா எழுபத்தோரு சதவீதம் வந்து நீர் இருக்கு, மிச்சம் இருக்கக்கூடிய இருபத்தொம்போது சதவீதம் தான் நிலப்பரப்பு இருக்கு. ஸோ இந்த நிலப்பரப்புகள் தான் வந்து கண்டங்களாக பிரிஞ்சு மலைகளாகவும் நிறைய நிலங்களாகவும் நமக்கு கடை இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த நிலத்தோற்றத்தோட வகைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மூன்று நிலைகளா பிரிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நிலப்பரப்பு வந்து கண்டங்களாகவும் பெருங்கடல்களாகவும் பிரிஞ்சிருக்கு. இந்தியா நம்ம பூமியோட நிலத்தை வந்து கண்டங்களாகவும் பெருங்கடலாகவும் பிரிக்கிறோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இரண்டாம் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், அதிகம் மூணு வரும். மலை, பீடபூமி, சமவெளி, இது மூணு வரும். மூன்றாம் நிலையில தான் பள்ளத்தாக்கு, கடற்கரை, மணல் குன்றுகள் இது எல்லாமே வரும். ஸோ இதுதான் அதோட நிலத்தோற்ற வகைகள், ரொம்ப முக்கியம். கேட்கலாம், மலைகள் வந்து எந்த நிலத்தோற்ற வகையை சார்ந்ததுன்னா இரண்டாம் நிலை நிலத்தோற்ற வகையை சார்ந்தது அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கண்டம், பெருங்கடல், செகண்ட்ல மலை, பீடபூமி, சமவெளி, மூன்றாவது பள்ளத்தாக்கு, கடற்கரை, மணல் குன்றுகள். அடுத்து பாத்தீங்கன்னா முதல் நிலை தோற்றங்கள், முதல் நிலை நிலத்தோற்றங்களை பத்தி பார்க்க போறோம். கண்டங்கள், பெருங்கடல்கள். ஸோ இந்த கண்டங்கள் அட்லீஸ்ட் நீங்க இந்த கண்டங்கள் அண்ட் பெருங்கடல்களையாவது ஃபுல்லா படிச்சிருங்க, அதை பத்தின தரோவா தெரிஞ்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது ரெண்டும் தான் வரும். நார்மலா நம்ம இலக்கியத்துல, சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா ஐ நிலங்களை வந்து ஐந்து வகையா பிரிச்சிருப்பாங்க. நம்ம படிச்சிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா நெய்தல் நெய்தல் சரி வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைனா மணலும் மணல் சார்ந்த இடமும். நம்ம சங்க இலக்கியத்துல இந்த மாதிரி பிரிச்சு வாழ்ந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் குறிஞ்சினா மலை, முல்லைப்பூ எங்க பூக்கும்? காட்டுல தான். ஸோ காடும் காடு சார்ந்த இடமும். மருதம்ங்கிறவங்க வந்து வயல் வயல்வெளிகள் இருக்கக்கூடியவங்க. அடுத்து நெய்தல் அப்படிங்கிறது வந்து நெய் மீன் கருவாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கருவாடு வந்து மீன்ல இருந்து தான் வருது. ஸோ மீன் வந்து கடல். ஸோ அதனால கடல். பாலைனா பாலைவனம், மணல் மணல் சார்ந்த இடமும். ஓகேவா? அடுத்து ஸோ இந்த பெருங்கடல்கள், இந்த பரந்து விரிந்த நிலப்பரப்பை தான் வந்து என்ன சொல்றாங்க, நிலப்பரப்பை வந்து கண்டமும் நீர்ப்பரப்பை வந்து பெருங்கடலும் சொல்றோம். ஸோ நமக்கு தெரியும் உலகிலேயே ஏழு கண்டம் இருக்கு. ஆஹ் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா. ஸோ நீங்கள் அந்த நம்மளோட வேர்ல்டு மேப்பை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஏழு கண்டங்கள் அப்படிங்கிறது தெரியும். இதுல ஆசியா நம்ம இருக்கோம் இல்லையா, நம்ம இருக்கக்கூடிய ஆசிய கண்டம் தான் மிகப்பெரிய கண்டம். ரொம்ப சிறுசு அப்படின்னா ஆஸ்திரேலியா. ஏன்னா அது மேப்லேயே பார்த்தீங்கன்னா அது குட்டியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது ரெண்டு ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பெருங்கடல்கள், அஞ்சே அஞ்சு பெருங்கடல்கள் தான் இருக்கு. பெருசு வந்து ஃபர்ஸ்ட் பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல்னு சொல்லி அஞ்சு இருக்கு. இதுல பெருசு எதுன்னு பாத்தீங்கன்னா பசிபிக் தான். ஓகேவா? ஸோ பசிபிக் பெருங்கடல் தான் பெருசு. சிறுசு வந்து ஆர்டிக் பெருங்கடல். இது அவ்வளவுதான். இதுதான் பெருங்கடலை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து இரண்டாம் நிலை தோற்றங்கள், இதை பத்தி டீட்டெயிலா பின்னாடி பார்ப்போம். அதுல இந்த டீட்டெயில பாருங்க, உங்களுக்கு தெரியுமா நிலசந்தி நீர் சந்தின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். நிலசந்தினா அந்த பேர்லயே இருக்கு பாருங்க, நில அப்படின்னு. அதாவது ரெண்டு நிலப்பரப்பை சேர்க்கிறது, இல்லைன்னா ரெண்டு நிலப்பரப்பை பிரிக்கக்கூடிய ஒரு குறுகிய நிலப்பகுதி தான் நிலசந்தி அப்படின்னு சொல்றோம். இதே இது நீர் சந்தினா அப்படியே இரண்டு பெரிய நில நீர்ப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் இரண்டு பெரிய நீர் உம் சாரி நிலப்பரப்பை பிரிக்கக்கூடியதும் அப்படின்னு வரும். ஸோ அது மட்டும் மாறி வரும். ஸோ நீர் சந்தி நிலசந்தினா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றம். இந்த இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள் நம்ம பார்த்த மாதிரியே பீடபூமி, சமவெளி இது எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ மலை, பீடபூமி, சமவெளி இது எல்லாமே இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மலைகள். மலைகள் அப்படிங்கிறது வந்து என்னன்னா உயரமான பகுதிகள். ஸோ அது எந்த அளவுக்கு உயரம்னா நிலத்தை விட அறுநூறு மீட்டருக்காவது மேல உயர்ந்திருக்கணும். அதுக்கும் மேலே உயர்ந்திருக்கு, பட் மினிமம் வந்து அறுநூறு மீட்டருக்கு உயரமான பகுதியை தான் நம்ம என்ன சொல்றோம், மலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மலைகள் வந்து வன் சரிவை கொண்டிருக்கும். இது ரொம்ப முக்கியம். மலைகள் வந்து வன் சரிவை கொண்டிருக்கும். இது தனியா பெரிய மலைகள் வந்து தனியாகவும் இருக்கலாம், தொடர்ச்சியாகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ தொடர்ச்சியாகவும் மலை தொடர்களாக கூட காணப்படலாம். அதாவது அதான் சொல்றாங்க, இது வந்து பல நூறு கிலோமீட்டர்ல இருந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பரவி காணப்படுவதுதான் மலைகள் அப்படிங்கிறது. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஆசியாவிலேயே உள்ள இமயமலை தொடர் தான் பெருசு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய மலைத்தொடர் எது? இமயமலை தொடர். வட அமெரிக்கால ராக்கி மலைத்தொடர், தென் அமெரிக்கால ஆண்டிஸ் மலைத்தொடர்கள்லாம் இருக்கு. ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா உலகில் நீளமான மலைத்தொடர் தென் தென் அமெரிக்கால உள்ள ஆண்டிஸ் மலைத்தொடர். இது ரொம்ப முக்கியம். உலகிலேயே மிக உயரம் நீளமான மிக நீளமான மலைத்தொடர் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆண்டிஸ் மலைத்தொடர். இது எந்த கண்டத்துல இருக்குன்னா தென் அமெரிக்கால இருக்கு. இது பாத்தீங்கன்னா எழுநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு வடக்கு தெற்காக பரவி இருக்குமா. ஸோ இதுல வந்து இந்த மலைத்தொடர்கள்ல சில உயரமான பகுதிகள் இருக்கும், அதுதான் சிகரம் அப்படின்னு சொல்றோம். உலகிலேயே உயரமான சிகரம் நமக்கு தெரியும் எவரெஸ்ட் சிகரம். அது எங்க இருக்குன்னா இமயமலை தொடர்ல இருக்கு. ஸோ இமயமலை தொடர்ல இருக்கக்கூடிய சிகரமான எவரெஸ்ட் தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம். உயரமான மலைத்தொடர்னு கேட்டா, நீளமான மலைத்தொடர்னு கேட்டாங்கன்னா அது ஆண்டிஸ். இது ரெண்டையும் ரொம்ப முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டிஸ் வந்து தென் அமெரிக்கா, எவரெஸ்ட் வந்து இமயமலை தொடர். ஸோ இந்த எவரெஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னா நேபாளம் நாட்டில் தான் இருக்கு. மோஸ்ட்லி வந்து நேபாள நாட்டில் தான் வரும் எவரெஸ்ட் சிகரம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா, இது ரொம்ப முக்கியம். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க, டிசம்பர் பதினொன்னை வந்து என்ன தினமா கொண்டாடுறோம்னா சர்வதேச மலைகள் தினம். சர்வதேச மலைகள் தினத்தை கொண்டாடுவதற்காக முழுக்க சாரி முழக்கத்தொடர்கள், சுவரொட்டிகள், பதா பதாகைகள் தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் பதினொன்னு சர்வதேச மலைகள் தினம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே கீழே வந்து நான் எழுதியிருக்கேன் எந்தெந்த கண்டத்துல என்னென்ன இருக்கு மலைத்தொடர்கள் அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியமானது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் என்னென்ன மலைத்தொடர்கள் இருக்குன்னு பார்த்துருவோம். இமயமலை, ராக்கி மலைத்தொடர்கள், ஆண்டிஸ் மலைத்தொடர்கள், ஆல்ப்ஸ் மலைத்தொடர், கிழக்கு தொடர்ச்சி மலை. இதுதான் ரொம்ப ஃபேமஸான மலைத்தொடர்கள். இமயமலை தொடர் வந்து நமக்கு தெரியும் எந்த கண்டத்துல இருக்கு, ஆசிய கண்டத்துல இருக்கு. ஏன்னா நம்ம ஆசிய கண்டத்துல இருக்கனால நமக்கு தெரியும் நம்ம கண்டத்துல என்ன மலைத்தொடர் இருக்கு அப்படின்னு. அடுத்து ராக்கி மலைத்தொடர். ராக்கி மலைத்தொடர் வந்து வட அமெரிக்கா கண்டத்துல இருக்கு. ஆண்டிஸ் நான் சொன்ன மாதிரி ஆண்டிஸ் வந்து தென் அமெரிக்கா. ஆல்ப்ஸ் மலைங்கிறது வந்து ஐரோப்பா கண்டத்துல இருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைங்கிறதும் ஆசிய கண்டத்துல தான் இருக்கு. நம்ம இந்தியாவிலே கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் வரும் இல்லையா? இதுல உலகிலேயே மிக நீளமான மலைத்தொடர் எது? ஆண்டிஸ். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மலைத்தொடர்களே சில பகுதி வந்து உயரமா இருக்கும், அதைத்தான் வந்து சிகரங்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய சிகரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இமயமலையில எவரெஸ்ட், அதுதான் உலகிலேயே மிக நீளமான சாரி மிக உயரமான சிகரம். அடுத்து ராக்கி மலைத்தொடர். ராக்கி மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய சிகரம் எது? எல்பர்ட் மலை. ஆண்டிஸ்ல இருக்கிறது வந்து அன்னிசு அப்படிங்கிற மலை. ஆல்ப்ஸ் மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய சிகரம் வந்து மோண்ட் பிளாங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது, மோண்ட் பிளாங்க். கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் வந்து ஜிந்தகடா அப்படிங்கிறது, இது வந்து ஆந்திரால இருக்கு, ஏபில இருக்கு. ஸோ ஜிந்தகடா அப்படிங்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடியது. ஸோ இதோட உயரம் கூட தேவையில்லை, பட் இந்த மலைத்தொடர்கள் எந்த கண்டத்துல இருக்கு, அதுல இருக்கக்கூடிய சிகரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்து பீடபூமிக்கு வருவோம். நம்ம இப்போ முன்னாடி மலைத்தொடர்கள் பார்த்தாச்சு, பீடபூமிகள் பார்த்தா பார்க்க போறோம். பீடபூமினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு.
அதாவது உயர்த்தப்பட்டிருக்கும், பட் எல்லாமே சமமானதா இருக்கும். நம்ம மலைகள் மாதிரி ரொம்ப ஹைட்டாவோ மேலே போக போக குறுகிட்டோ போகாது. சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு தான் பீடபூமி. இது வந்து ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, மலைகள் வந்து வன் சரிவை கொண்டிருக்கும். அதே மாதிரி பீடபூமிகளும் வன் சரிவை கொண்டிருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மலைகளும் பீடபூமிகளும் வன் சரிவை கொண்டிருக்கும். பீடபூமிகள் வந்து நூறு மீட்டர்ல இருந்து பல்லாயிரம் மீட்டர் வரை உயர்ந்து காணப்படும். உலகிலேயே மிக உயர்ந்த பீடபூமி, இது ரொம்ப முக்கியமானது, தீப் திபெத் பீடபூமி. திபெத் பீடபூமி தான் உலகிலேயே மிக உயர்ந்த பீடபூமி. அதனாலதான் உலகின் கூரை அப்படின்னு சொல்லி திபெத் பீடபூமியை சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பீடபூமி சமமான மேற்பரப்பை கொண்டுள்ளதால இதை வந்து மேசை நிலம், டேபிள் மாதிரி இருக்கிற சமமான மேற்பரப்பு இருக்கு ஆனா ஹைட்டா இருக்கு அப்படின்னா மேசை நிலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பீடபூமிகள்லயே பொதுவா வந்து என்ன அதிகமா காணப்படும்னா கனிமங்கள் வந்து அதிகமா காணப்படும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ பீடபூமிகள்ல என்ன அதிகமா காணப்படுதுன்னா கனிமங்கள் வந்து அதிகமா காணப்படுது. அப்படி பார்த்தோம்னா நம்ம இந்தியால இருக்கக்கூடிய சோட்டா நாகபுரி பீடபூமியில தான் கனிமங்கள் நிறைந்த பகுதி. ஸோ நம்ம இந்தியால இருக்கக்கூடிய எந்த பீடபூமியில கனிமங்கள் அதிகமா காணப்படுது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டா சோட்டா நாகபுரி பீடபூமி. ஸோ அங்கே வந்து கனிமங்கள் அதிகமாக இருக்குன்னா அதை வெட்டி எடுக்கிறதுக்காக சுரங்கங்கள் தோண்டுவாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து மெயினாக சுரங்க தொழில்கள் தான் அதி முக்கிய தொழிலாக கணக்கிடப்படுது. அடுத்து பார்த்தோம்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பீடபூமி தான் வந்து தக்கான பீடபூமி. ஓகேவா? ஸோ தக்கான பீடபூமிங்கிறது நம்ம சவுத்து சைடை சார்ந்த பீடபூமி. இது வந்து எரிமலை பாறைகளால் ஆனது. ஸோ எந்த பீடபூமி வந்து எரிமலை பாறைகளால் ஆனது நம்ம இந்தியாவில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தக்கான பீடபூமி. அது கீழே என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியுமால? தருமபுரி பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி மற்றும் மதுரை பீடபூமி ஆகியன தமிழ்நாட்டில் காணப்படும் பீடபூமிகள். ஸோ எதெல்லாம் பீடபூமிகள் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கோயம்புத்தூர், மதுரை, இது மூணுமே வந்து பீடபூமிகள் தான் நம்ம தமிழ்நாட்டில். அடுத்து பீடபூமி பார்த்தாச்சு, சமவெளிக்கு வரோம். சமவெளிங்கிறது சமமான மற்றும் தாழ்நிலம். அதாவது இது வந்து கீழே தான் இருக்கும், உயரமாலாம் இருக்காது, ஆனால் சமமான நிலமா இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் இருநூறு மீட்டருக்கும் குறைவான உயரம் தான். இது ஒரு நிலத்தோற்றம். ஸோ இங்கே வந்து சமவெளிகள் சீரற்றதாகவும் காணப்படும். இது எப்பயுமே சமவெளிகள் வந்து ஆறுகள் மற்றும் அதன் துணையாறுகள், கிளையாறுகளால உருவாக்கப்படுது. ஸோ சமவெளிகள் எப்படி உருவாக்கப்படுது? ஆறு, துணையாறு, கிளையாறுகளால், மெயினாக ஆறுகளால் உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஆறுகளால் உருவாக்கப்படுறதுனால இங்கே வந்து மண் வந்து நீர் வளமான மண்ணும் நீர்ப்பாசனமும் இருக்கிறதுனால இங்கே வேளாண்மை வந்து தலை தோங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் மக்கள் வந்து வாழ முடியும். சமவெளிகளில் மட்டும்தான் மக்கள் வாழ முடியும், மக்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட பிரதேசங்களாகவும் இந்த சமவெளிகள் தான் விளங்குது.
அடுத்து மிக பழைய நாகரிகங்களான மெசபடோமியா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், இது எல்லாமே வந்து நதிக்கரையில தோன்றியது. ஸோ அப்ப சமவெளியில தோன்றிய நாகரிகங்கள் தான். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ள கங்கை சமவெளி தான் உலகிலேயே பெரிய சமவெளி. இது ரொம்ப முக்கியம். உலகிலேயே பெரிய சமவெளிங்கிறது நம்ம இந்தியால இருக்கக்கூடிய கங்கை சமவெளி தான். அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல உள்ள முக்கிய சமவெளிகள்னா காவேரி, வைகை இந்த ஆறுகளால உருவாக்கப்பட்ட சமவெளி. காவேரி சமவெளியும் வைகை சமவெளியும் தான். அடுத்து பாத்தீங்கன்னா பெருங்கடல் மற்றும் கடல்களை ஒட்டியுள்ள தாழ்நிலங்கள் கடற்கரை சமவெளிகள். ஸோ கடற்கரைகளை ஒட்டி இருக்கக்கூடிய தாழ்நிலங்கள் எல்லாமே கடற்கரை சமவெளிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து இது ரொம்ப முக்கியம். ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கின. இந்தியாவில் சிந்து நதி மற்றும் எகிப்தின் நைல் நதி போன்ற ஆற்று சமவெளிகள் நாகரிகங்கள் தோன்றி செழித்தோங்கி வளர்ந்தன. ஸோ எங்கெங்க சிந்து நதியிலையும் எகிப்தோட நைல் நதியிலையும் தான் ஆற்று சமவெளிகள் தோன்றிருக்கு. அடுத்து மூன்றாம் நிலை தோற்றங்கள், நிலை நிலத்தோற்றங்கள் பார்க்க போறோம். ஆறு, பனியாறு, காற்று, கடல் அலைகள் இது எல்லாமே வந்து அலைகள் போன்றவற்றின் முக்கிய செயல்கள் என்னன்னா அரிக்கிறது, படிய வைத்தல். இதனால அந்த நிலப்பரப்பு உருவாகும். இதனால மலை, பீடபூமி மற்றும் சமவெளிகளில் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றங்கள் தான் மூன்றாம் நிலை தோற்றங்கள். ஆறுனாலேயோ பனியாறுகள்னாலேயோ காற்று மூலமா காற்றலை கடல் அலைகள் மூலமா உருவாகக்கூடிய ஒரு நிலத்தோற்றம் தான் இந்த மூன்றாம் நிலை நிலத்தோற்றம் அப்படிங்கிறது. இந்த பள்ளத்தாக்கு இதெல்லாமே உருறது. புவியின் மேற்பரப்பில் உள்ள பொருட்களை அரித்து அகற்றுவதே அரித்தல். அந்த பாறைகள் எல்லாம் நீங்க கடல்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய கடல் இதுல எல்லாம் வந்து அந்த பாறைகள் ஃபுல்லா அரிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுதான் வந்து அரித்தல் அப்படின்னு சொல்றோம். இந்த அரிக்கப்பட்ட பாறை துகள்கள் கடத்தப்பட்டு தாழ்நில பகுதிகளில் படிய வைக்கப்படுகின்றன. இதுக்கு படிய வைத்தல். ஸோ அரித்தல்னா என்ன, படி படிய வைத்தல்னா என்ன? அடுத்து அதனாலதான் என்னென்ன ஏற்படுது, பள்ளத்தாக்கு வருது, கடற்கரை உருவாகுது, மணல் குன்றுகள் உருவாகுது. மணல் குன்றுகள் காற்றின் மூலமா உருவாகிறது. அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போறது பெருங்கடல்கள். ஸோ பெருங்கடலை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது புவி வந்து நீல நிறமா காட்சி இருக்கும். ஏன்னா புவியோட மூன்றுல இரண்டு பங்கு நீர்ப்பரப்பு, ஒரே ஒரு பங்கு தான் வந்து நிலப்பரப்பு. அதனால விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது ஃபுல்லாவே தண்ணியா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெரும் நீர்ப்பரப்பு பெருங்கடல் என்று அழைக்கப்படுகிறது. முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ நிலத்தால் சூழப்பட்ட பெரிய நீர்ப்பரப்பு தான் கடல். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு பெருங்கடலோட அளவு கொடுத்துருப்பாங்க. ஸோ பெருங்கடலோட பரப்பளவுல பெருசு வந்து பசிபிக்கு, சிறுசு வந்து ஆர்டிக் பெருங்கடல், இரண்டாவது பெருசு வந்து அட்லாண்டிக், மூணாவது பெரிய பெருங்கடல் தான் நம்ம இந்திய பெருங்கடல், இந்தியா பக்கத்துல இருக்குது. ஸோ பசி இந்த ஆர்டரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பரப்பளவு வரிசையில வகைப்படுத்துகன்னு சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் பசிபிக், ரெண்டாவது அட்லாண்டிக், மூணாவது இந்தியா, நாலாவது தென், அஞ்சாவது ஆர்டிக் பெருங்கடல்.
அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பசிபிக். முதல்ல பார்த்த மாதிரியே மிகப்பெரிய, அது மட்டும் இல்லாமல் ஆழமான பெருங்கடல், மிக பெருசு, அது மட்டும் இல்லாமல் ஆழமான பெருங்கடல் எது? பசிபிக் பெருங்கடல். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த புவியோட பரப்புல மூன்றுல ஒரு பங்கு இருக்கும். நம்ம அந்த மேப்ல பார்த்தோம்னா ரைட் சைடும் பசிபிக் பெருங்கடல் போட்டிருப்பாங்க, லெஃப்ட் சைடும் பசிபிக் பெருங்கடல் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாவே பசிபிக் பெருங்கடலாக தான் இருக்கும். இதோட பரப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர். பசிபிக் பெருங்கடல்ல தான் என்னென்ன இருக்குது? மேற்குல ஆசியா. அந்த மா மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக ப பசிபிக் பெருங்கடல். நான் சொன்னேன் இல்லையா, நம்ம மேப்பை இப்படி பிரிச்சிருப்போம். இது வந்து ரைட் சைடாக வரும், இது வந்து லெஃப்ட் சைடாக வரும். இங்கேயும் பசிபிக் பெருங்கடல், இங்கேயும் பசிபிக் பெருங்கடல்னு போட்டிருப்பாங்க. அப்போ மேலே என்ன இருக்கு? மேற்குல வந்து ஆசியா இருக்கு, மேற்குல ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியா வரும். ஓகேவா? இந்த சைடு மேற்குல ஆஸ்திரேலியா மற்றும் ஆஸ்திரேலியா, கிழக்குல வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா வரும். ஸோ இது ஃபுல்லாவே ஒரு எல்லையா பசிபிக் பெருங்கடல் சூழ்ந்திருக்கு. உலகின் மிக உயரமானது எவரெஸ்ட் சிகரம்னு பார்த்தோம். அப்புறம் வந்து மரியானா அகழியில் எவரெஸ்ட் சிகரம்ங்கிறது வந்து மரியானா அகழியில மூழ்கி விடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த மரியானா அகழி வந்து ஆழமா. உலகிலேயே மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்து சிகரமே வந்து மரியானா அகழிக்குள்ள மூழ்கிடும். அந்த அளவுக்கு மரியானா அகழி வந்து ஆழமானது. இந்த மரியானா அகழிங்கிறது எங்க இருக்கு? நம்ம இப்ப பார்த்த பசிபிக் பெருங்கடல்ல தான் இருக்கு. ஓகேவா? ஸோ கடலோட ஆழத்தை எப்பயுமே மீட்டர் அப்படிங்கிற அலகால தான் குறிக்கணும். ஸோ ஆழத்தை வந்து மீட்டர்ல தான் குறிக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த பசிபிக் பெருங்கடல்ல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பசிபிக் பெருங்கடல்ல என்னென்ன கடல்கள்லாம் வரும்? பேரிங், சீன கடல், ஜப்பான், டாஸ்மானியா கடல், பிலிப்பைன்ஸ் கடல், இது எல்லாமே ப பசிபிக் பெருங்கடலோட எல்லையோர கடல்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய தீவுகளும் இருக்குது. Indonesia, Philippines, Japan, Hawaii, New Zealand, இந்த தீவுகளும் பசிபிக் பெருங்கடலில் தான் இருக்குது. அடுத்து நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது எல்லா பெருங்கடலையும் என்ன அகழி இருக்குது, ஆழமான அகழி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ மரியானா அகழி, பசிபிக் பெருங்கடல், இதே மாதிரி அஞ்சு பெருங்கடலுக்குமே அகழிகள் இருக்கு. ஓகேவா? பசிபிக் பெருங்கடலை சுற்றி எரிமலைகள் வந்து தொடர்ச்சியாக அமைஞ்சிருக்கிறதுனால இதை வந்து ஒரு நெருப்பு வளையம் சொல்றாங்க. ஏன்னா இப்போ பசிபிக் பெருங்கடல் எப்படி இருக்குன்னா இதை சுற்றி ஃபுல்லாவே எரிமலைகள் தொடர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. அப்போ எரிமலைகள் எரியறதை வச்சு ஒரு நெருப்பு வளையம் மாதிரி இருக்கு. ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, எது நெருப்பு வளையம் என அழைக்கப்படுது? பசிபிக் பெருங்கடல். அடுத்து இதில் மெயின் வந்து என்னென்ன கடல்கள்லாம் பசிபிக்கில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பெயின் நாட்டின் மாலுமியான பெர்னினாண்ட் மெக்கலன் அப்படிங்கிறவர் தான் பசிபிக் அப்படின்னு பெயர் வச்சாரு. பசிபிக் என்பதன் பொருள் வந்து அமைதி. ஸோ பசிபிக் அப்படிங்கிறதோட பொருள் அமைதி. இதுக்கு பேர் வச்சவர் வந்து மெக்கலன். இவர் பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மெக்கலன். ஓகே, இப்போ வந்து பசிபிக் பார்த்தாச்சு. அடுத்து இரண்டாவது பெரிய பெருங்கடல் எது? அட்லாண்டிக் பெருங்கடல். அதோட பரப்பு வந்து எண்பத்தஞ்சு புள்ளி பதிமூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர். இது வந்து புவியோட மொத்த பரப்புல ஆறுல ஒரு பங்கு ஆறுல ஒரு பங்கு வந்து அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்கு. ஸோ இதுவும் நம்ம படத்துல நம்ம இதில் நம்மளோட மேப்ல ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அட்லாண்டிக் பெருங்கடல் எங்கே இருக்கு? இது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்த பக்கம் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அங்கிட்ட ஆசியா இருக்கும். ஸோ அது ரெண்டையும் பிரிக்கக்கூடியது, இந்த ரெண்டு கண்டத்தையும் இந்த ரெண்டு மூன்று கண்டத்தையும் பிரிக்கக்கூடியதான் இந்த அட்லாண்டிக் பெருங்கடல். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா இதுதான் அட்லாண்டிக் பெருங்கடல். அப்போ எதது எந்தெந்த பக்கம் இருக்குன்னு இந்த மேப்பை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே அது வடக்கு தெற்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்லாண்டிக் பெருங்கடலோட வடிவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் வடிவத்தில் இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்தாலே தெரியும், இந்த படத்துல நீங்க பார்த்தாலே தெரியும் இது ஒரு எஸ் வடிவத்துல இருக்கு இல்லையா? ஸோ அட்லாண்டிக் பெருங்கடல் என்ன வடிவத்துல இருக்கு? எஸ் வடிவத்துல இருக்கு. அந்த படத்தை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வந்து ஜிப்ரால்டர் அப்படிங்கிற நீர் சந்தி அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கிறது. நீர் சந்தி அப்படிங்கிறது வந்து இணைக்கக்கூடியது எது? எதை இணைக்குது? இது ரொம்ப முக்கியங்க, இது அடிக்கடி கேட்கலாம். அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடிய நீர்ச்சந்தி வந்து ஜிப்ரால்டர். ஜிப்பு ஜிப்புங்கிறது இணைக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எது? அட்லாண்டிக் மத்திய தரைக்கடல். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா கிழக்கு மற்றும் மேற்கு அரைக்கோளங்களுக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து அட்லாண்டிக் பெருங்கடலில் அதிகமாக நடைபெறுது. ஸோ எந்த பெருங்கடல்ல கப்பல் போக்குவரத்து அதிகமாக நடைபெறுதுன்னா அட்லாண்டிக். ஸோ அட்லாண்டிக் எடுத்தோம்னா கப்பல் போக்குவரத்து அதிகமாக நடைபெறுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து இங்கே என்ன அகழி இருக்கு, அது ரொம்ப முக்கியம். போர்ட்டோ ரிக்கோ அகழியில் காணப்படக்கூடிய மில்வாக்கி அகழி, மில்வாக்கி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மில்வாக்கி வந்து அட்லாண்டிக் பெருங்கடல்ல ஆழமான அகதி அகழி. எட்டாயிரத்தி அறநூறு மீட்டர் சாரி மீட்டர் மைனஸ் மாதிரி ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க, மீட்டர் மைனஸ் மாதிரி. ஸோ மீட்டர் ஆழமுடையது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கடை கடல்கள் என்ன, வளைகுடாக்கள் என்னன்னு பார்ப்போம். கரீபியன் கடல் கேட்கலாம். கரீபியன் கடல் வந்து எந்த பெருங்கடல்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு, எந்த பெருங்கடலோட எல்லை பகுதியில் அமைஞ்சிருக்குன்னா அட்லாண்டிக். ஸோ கரீபியன் கடல், மத்திய தரைக்கடல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மத்திய தரைக்கடலையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைக்கக்கூடிய நீர் சந்தி எதுன்னு பார்த்தோம், ஜிப்ரால்டர் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மெக்சிகோ வளைகுடா, வடகடல், கினியா வளைகுடா, இது எல்லாமே இதோட எல்லை பகுதியில் இருக்கு. அடுத்து இதில் தீவுகள் பார்த்தீங்கன்னா Saint Helena, Newfoundland, Iceland, Falkland உள்ளிட்ட பல தீவுகள் அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ளன. ஸோ இதுக்கு முடிஞ்ச நான் ஷார்ட்கட் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன், ஒவ்வொரு பெருங்கடல்லையும் என்ன கடல் இருக்குது, என்ன தீவுகள் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த படமாக டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு கண்டங்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் இது என்ன அப்படிங்கிறத ரீட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம உள்ளேயும் படிக்க போகிறோம். அடுத்து இந்திய பெருங்கடல்.
இந்திய பெரு இது வந்து கண்டங்களை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆசியா, ஆப்பிரிக்கா. ஸோ இதில் பார்த்தோன்னா வட அமெரிக்காவுக்கு என்ன சொன்னாங்கன்னா பரப்பளவில் மூன்றாவது பெரிய கண்டம், உலக மக்கள் தொகையில் நான்காவது இடம். உலக மக்கள் தொகையோட நான்காவது இடம் எங்க? வட அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டம் வந்து பரப்பளவில் நான்காவது பெரிய கண்டம், உலக மக்கள் தொகையில் ஐந்தாவது இடம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஐரோப்பாவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். பரப்பில் ஆறாவது பெரிய கண்டம், உலக மக்கள் தொகையில் மூன்றாவது இடம். ஃபர்ஸ்ட் உலக மக்கள் தொகையின் முதல் இடம் எது? ஆசியா. ஏன்னா நம்ம இந்தியா அங்கே, இந்தியா சைனாலாம் அங்கே தான் இருக்கு. அடுத்து ஆப்பிரிக்கா பார்த்தோம்னா இரண்டாவது மக்கள் தொகையில இரண்டாவது இடம் வந்து ஆப்பிரிக்காவுக்கு. அடுத்து இந்திய பெருங்கடலை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்திய நாட்டின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. மூன்றாவது பெரிய பெருங்கடல், முக்கோண வடிவில் காணப்படும். நம்ம பின்னாடி படிப்போம் இதை பற்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடலை பற்றி எங்கே சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மேலே அண்டார்டிகாவை சுற்றி அமைந்துள்ளது. பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் இந்திய பெருங்கடலின் தென் பகுதிகளில் இதன் எல்லையாகும். ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் அகழி. ஸோ நம்ம உள்ள படித்ததே தான் அவங்க கன்சால்டேட் பண்ணி படத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய பெருங்கடல். இது ரொம்ப முக்கியமானது. இந்திய பெருங்கடல் தான் புவியோட மூன்றாவது பெரிய கடல். எழுபது புள்ளி ஐம்பத் அஞ்சு ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறனால இதுக்கு பேர் வந்து இந்திய பெருங்கடல் அப்படின்னு வச்சிருக்காங்க. இது முக்கோண வடிவம். அட்லாண்டிக் பெருங்கடல் எஸ் வடிவம் பார்த்தோம், இது முக்கோண வடிவம். இதை நீங்க பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டா முக்கோண வடிவமா இருக்கும். அதே மாதிரி இந்த மேப்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலே ஆசியா இருக்கு, இந்த பக்கம் ஆப்பிரிக்கா, இந்த சைடு வந்து ஆஸ்திரேலியா இருக்கு. இதுல என்னென்ன தீவு வரும்? இந்திய பெருங்கடல்ல மோஸ்ட்லி நமக்கு தெரியும். அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு, மாலத்தீவு, இலங்கை, மொரிஷியஸ், ரீயூனியன், இந்த தீவுகள்லாம் இருக்கும். அடுத்து இங்க வந்து மலாக்கா அப்படிங்கிற நீர்சந்தி, ஜிப்ரால்டருங்கிறது அட்லாண்டிக்ல பார்த்தோம். இங்க வந்து இந்திய பெருங்கடல்ல மலாக்கா அப்படிங்கிற நீர்சந்தி பார்க்குறோம். இது வந்து இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது. ஓகேவா? ஸோ மலாக்கா வந்து இந்தியா இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா இங்க என்னென்ன கடல்கள் இருக்கு அப்படின்னா வங்காள விரிகுடா, அரபிக் கடல், பாரசீக வளைகுடா, செங்கடல், இந்த கடல்கள்லாம் இந்திய பெருங்கடலோட எல்லை பகுதியில் அமைஞ்சிருக்கு. அடுத்து இதுல முக்கியமான அகழி எது? ஜாவா அகழி. இது வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு மீட்டர் மைனஸ் அப்படிங்கிற ஆழம் கொண்டது. அடுத்து பாக் நீர்சந்தி வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கிறது. இது ஒண்ணு. ஸோ இது வரைக்கும் மூணு நீர் சந்தி பார்த்தோம். ஜ என்னது ஜிப் ஜிப்ரால்டர் ஜிப்ரால்டர் ஒன்று, மலாக்கா ஒன்று, இன்னொன்று இது பாக் நீர்சந்தி. பாக் நீர்சந்தி வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வித்தியாசமாக ஒன்று கொடுத்துருக்காங்க, கால்வாய்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஜீரோ டிகிரி கால்வாய்ங்கிறது இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்குதான். எயிட்டி டிகிரி கால்வாய் வந்து மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குதான். நைன்டி டிகிரி கால்வாய் வந்து லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. டென் டிகிரி கால்வாய் வந்து அந்தமான் தீவையும் நிக்கோபர், இது ரொம்ப முக்கியம். அந்தமானையும் நிக்கோபரையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் வந்து டென் டிகிரி கால்வாய். அடுத்து தென் பெருங்கடல்.
தென் பெருங்கடல் வந்து அண்டார்டிகாவை சுற்றி அமைஞ்சிருக்கு. இந்த இருக்கு இல்லையா அண்டார்டிகா, இந்த அண்டார்டிகா கண்டத்தை சுத்தி அமைஞ்சிருக்கக்கூடியது தான் தென் பெருங்கடல். ஓகேவா? ஸோ இதன் பரப்பளவு, இது தென் பெருங்கடல் வந்து சிக்ஸ்டி டிகிரி தெற்கு அச்சத்தால் சூழப்பட்டது. இதோட பரப்பு வந்து twenty one point nine six million சதுர மீட்டர். அடுத்து இது இதோட பகுதிகள்லாம் எங்கெங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதுல என்ன கடல் இருக்கு? ராஸ் கடல், வெடல் கடல், டேவிஸ் கடல், இது எல்லாமே எல்லை பகுதிகளாக அமைஞ்சிருக்கு. பேர்வெல் தீவு, பவுமன் தீவு, ஹார்ட்ஸ் தீவு, இந்த தீவுகள் வந்து இந்த பெருங்கடல்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து குளிர்ச்சியானது. ஏன்னா நமக்கு தெரியும் அண்டார்டிகா ஃபுல்லாவே பனி தான் இருக்கும், யாராலையும் வாழ முடியாது அங்கே போய். சப்போ காட்டு எல்லாத்தையும் காட்டிலும் இது குளிர்ச்சியான பெருங்கடல். அது மட்டும் இல்லாமல் இங்கே பனிப்பாறைகள் தான் இருக்கும். அடுத்து இதுல ஆழமான அகழி வந்து தென் சாண்ட்விச். ஓகேவா? அண்டார்டிகா பெருங்கடல், சாரி அண்டார்டிகாங்கிறேன், அண்டார்டிகாவை சுற்றி இருக்கனால இந்த தென் பெருங்கடல் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். தென் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய அகழி வந்து தென் சாண்ட்விச். இதுலேயும் தென் தென் வர்றதுனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஃபைனலாக பார்க்க போகிறது ஆர்டிக் பெருங்கடல். இதுதான் மிகச்சிறுசு, fifteen point five six million சதுர கிலோமீட்டர் தான் பரப்பளவு கொண்டிருக்கும். இது ஆர்டிக் வட்டத்தினுள்ள அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆர்டிக் பெருங்கடல் வந்து ஆசியா, வட அமெரிக்கா, கிரீன்லாந்து, ஐரோப்பா. ஸோ இதுக்கு நடுவில் வர்றதான் ஆர்டிக் பெருங்கடல். நீங்கள் அந்த மேப்லேயே பார்த்துக்கலாம் எல்லாத்தையுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் இந்த பெருங்கடல் உறைந்தே காணப்படும். ஸோ உறைந்து அதிகமாக உறைந்து காணப்படக்கூடிய பெருங்கடல் இது ஆர்டிக் பெருங்கடல். அடுத்து இதில் நார்வே கடல், கிரீன்லாந்து கடல், கிழக்கு சைபீரிய கடல், பேரண்ட் கடல், இது எல்லாமே இதோட எல்லை பகுதியில் இருக்குது. கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு, நவோயா சமல்யா அப்படிங்கிற தீவெல்லாம் இதில் காணப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஆழமான பகுதி யுரேஷியன் தாழ்நிலம் அப்படிங்கிற ஒரு அகழி. இது வந்து ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது மீட்டர் ஆழம் கொண்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் எழுதியிருக்கேன் இதில் என்னென்ன அகழிகள் இருக்குது அப்படிங்கிறது. பசிபிக்கில் மரியானா அகழி, அட்லாண்டிக்கில் மில்வாக்கி, இந்திய பெருங்கடலில் வந்து ஜாவா, தென் பெருங்கடல் தென் சாண்ட்விச், ஆர்டிக் பெருங்கடலில் யுரேஷியன் தாழ்நிலம். இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம சரியாக பின்னாடி உள்ள புக் பேக் கொஸ்டின் ஜஸ்ட் ரீட் பண்ணிடலாம். மிகச்சிறிய பெருங்கடல் ஆர்டிக். மலாக்கா நீர் சந்தி, நான் சொன்னேன் இல்லையா, மலாக்கா அப்படிங்கிறது பசிபிக் பெருங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் இணைப்பது. அதிகமாக கப்பல் போக்குவரத்து நடைபெறது நான் மென்ஷன் பண்ணி சொன்னேன் அட்லாண்டிக்ல. உறைந்த கண்டம் அண்டார்டிகா. உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. இந்தியாவின் கனிம வளங்கள் நிறைந்த பீடபூமி சோட்டா நாகபுரி பீடபூமி. பெருங்கடலில் மிகப்பெரியது பசிபிக். டெல்டா டேஸ் நிலை சாரி நிலை நிலத்தோற்றம், சமவெளி நிலை நிலத்தோற்றம்.
அடுத்து தீவு கண்டம் என அழைக்கப்படுவது ஆஸ்திரேலியா. இரண்டாம் நிலை நிலத்தோற்றம் நினைக்கிறேன் இதுக்கு இதுக்கு ஆன்சர் வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றம் வரும். பொருந்தாததை வட்டமுடைய ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இது இந்தியா, சாரி இலங்கை. இதில் பார்த்தீங்கன்னா இலங்கைங்கிறது நாடு, இது எல்லாமே க கண்டம். ஆர்டிக் பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக். இதில் மத்திய தரைக்கடல்ங்கிறது கடல். பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி, மலை. பீடபூமி, சமவெளி, மலை, இது மூணு இரண்டாம் நிலை நிலத்தோற்றம், இது மூன்றாம் நிலை நிலத்தோற்றம். வங்காள விரிகுடா, பேரிங் கடல், சீனா கடல், தாஸ்மானியா கடல். இதில் இந்த வங்காள விரிகுடாவை தவிர மற்றது எல்லாமே கடல். வங்காள விரிகுடா வந்து வேற. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது எல்லாமே வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய, பசிபிக் பெருங்கடலோட கரையை சுற்றி இருக்கக்கூடியது. ஆண்டிஸ், ராக்கி, எவரெஸ்ட், இமயமலை. இது வந்து எவரெஸ்ட்டுங்கிறது சிகரம். இந்த ஆண்டிஸ், ராக்கி, இமயமலை இது எல்லாமே மலைத்தொடர்கள். தென் சாண்ட்விச் அகழி, தென்னன் வந்தால் தென் கடல், தென் பெருங்கடல்ல வரும். மில்வாக்கி வந்து அட்லாண்டிக்ல வரும். மரியானா பசிபிக்ல வரும். யுரேஷியன் படுகை வந்து ஆர்டிக், ஜாவா இந்திய பெருங்கடல். அடுத்து சமவெளிகள் ஆறுகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன. எஸ். இந்திய பொருட்கள் பெருங்கடலின் ஆழமான பகுதி வந்து ஜாவா அகழி. பீடபூமி வன் சரிவை கொண்டிருக்கும். ரெண்டு பார்த்தோம், பீடபூமியும் மண் சரிவை கொண்டிருக்கும், மலைகளும் வன் சரிவை கொண்டிருக்கும் அப்படின்னு. ஸோ அப்போ ஒன் அண்ட் த்ரீ மட்டும்தான் இதில் கரெக்டு. அடுத்த கூற்று பார்த்தீங்கன்னா மலைகள் இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள். எஸ். மிகவும் ஆழமான அகழி வந்து மரியானா அகழி. எஸ், கரெக்ட். இரண்டு கூற்றுகளும் கரெக்ட். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பாடத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி